ஹாய் ஹலோ நண்பர்களே, நான் தான் உங்கள் நான் Lalitha. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃபெஸ்டிவல் டைம் வந்துருச்சு. பொங்கல் பொங்கல்னு பொங்கல் பக்கத்தில் வந்துருச்சு. இன்னும் ரெண்டே ரெண்டு நாள் தான் இருக்குது. அப்போ வந்து இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் வந்தாலே பெண்கள் முதல்ல என்ன யோசிப்போன்னா, முதல்ல பார்லர் போகணும், ஐப்ரோ பண்ணணும், ஃபேஷியல் பண்ணணும், ப்ளீச் பண்ணணும், அப்படி தான் நம்ம யோசிப்போம். ஆமாங்க, இது உண்மைதாங்க. நிறைய லேடிஸ் அப்படி தான் யோசிப்போம். நிறைய பேர் வீட்லேயே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க ஃபேஸுக்கு. சில பேர் பார்லர் போய் தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அதுவும் ஐப்ரோலாம் பண்ணணும்னா பார்லர் போய் தாங்க ஆகணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சேரீ எடுத்து அதுக்கு மேட்சிங் ப்ளவுஸ் தைக்க கொடுக்கணும். நம்ம அவசரத்துக்கு டைலர் தைச்சி தரது கொஞ்சம் கஷ்டம்தான். அண்ணே இன்னைக்கு தைச்சி தருவீங்களான்னு கேட்டால், ஏற்கனவே ஒரு வாரத்துக்கு முன்னாடி 10 நாளைக்கு முன்னாடிலாம் வாங்கினது கிடக்குமா, உடனே எல்லாம் கிடைக்காது, பொங்கல் முடிஞ்சு வாங்கிக்க அப்படின்பாங்க. ஏங்க பொங்கலுக்காக தான் தைக்கிறது, பொங்கல் முடிஞ்சு வாங்கணும்னா எப்படிங்க? ஏங்க முன்னாடியே வாங்கினதெல்லாம் கிடைக்கி, அதெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்பாங்க. அதனால் நான் என்னை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு தெரியுங்களா, ஃபெஸ்டிவல் டைம் கிடையாது, முன்னாடியே எடுத்து ஏதாவது தச்சு வச்சுருப்பேன், அதை எடுத்து ஃபெஸ்டிவல் டைம் போட்டுக்கிறது. அந்த நேரத்தில் தைக்க கொடுக்க போனேன்னு வைங்க, ப்ளவுஸ் கரெக்டாக தைச்சே கொடுக்க மாட்டாங்க. சாதா நாளில் தச்சே நான் 10 குறை சொல்லுவேன். அண்ணே ஏனே இப்படி லூஸாக தைச்சிருக்கீங்க, இங்கே பாருங்கண்ணே நெக்கு இப்படி இருக்குது, கை இப்படி இருக்குது, ஏனே இப்படி இருக்குது அப்படின்னு நான் 1000 குறை சொல்லுவேன். அந்த ஃபெஸ்டிவல் டைம் வைங்களே, அவருக்கு எனக்கும் அடித்தடி சண்டை தான் நடக்கும், அந்த அளவுக்கு ஆகிடும். அதனால நான் அந்த நேரத்தில் மட்டும் அந்த மாதிரி அடித்தடி சண்டை வரக்கூடாது அப்படின்னா நம்ம வந்து முன்னாடியே தச்சு வாங்கிடணும். அதாங்க உண்மை. இல்லை நமக்கு ரொம்ப அவசரமாக வேணும்னா சென்னையில் உள்ளவங்க எல்லாருமே ரெங்கநாத் ஸ்ட்ரீட் இதெல்லாம் போய் தைக்க கொடுப்பாங்க. ஏன்னா அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 ஹவரில் தச்சு தந்துடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் 1 ஹவரில் கிடைக்காதீங்க. 1 ஹவரில் தச்சு தரோம் தச்சு தரோன்னு நிறைய பேர் வாங்கி வச்சுருப்பாங்க. நம்ம போய் கேட்டால், அம்மா ஒரு 1 ஹவர் வெளில போயிட்டு வாங்க, ஏதாவது சாப்பிட்டுட்டு வாங்கன்பாங்க. சரி, நம்ம 1 ஹவர் வெளில போயிட்டு ஏதாவது வாங்கிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு சாப்பிட்டுக்கிட்டு வரலான்னு வந்தோம்னா அப்போதான் நம்ம துணியவே தேடுவாங்க. எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குது, இதோ இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த துணியை எடுத்து அப்போ தான் கட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதுக்கப்புறம் தச்சு நம்ம வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 3 ஹவர் 4 ஹவர் ஆகிடுங்க. ஆனாலும் அந்த ஒரு நாள்லேயே வாங்கிடலாம். ரெங்கநாத் ஸ்ட்ரீட்டு போனால் சென்னையில் அந்த மாதிரி வாங்கிக்கலாங்க. ஆனால் நமக்கு ஏற்ற மாதிரி கம்ஃபர்டபுளாக கரெக்டாக தைக்கணும்னா நம்ம ரெகுலர் கடையில் கொடுக்கணும். ஆனால் முன்னாடியே கொடுத்துடணுங்க, அதான் நல்லது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் லீவ் விட்டாங்க. ஐயோ அதை நினச்சாதானே எனக்கு வயிற்றுல புளியை கரைக்குதுங்கிறாங்க நிறைய பேர். எனக்கு கேட்குது, காதில் கேட்குது. ஆமாங்க, ஒரு நாள் 2 நாளில் 10 நாள் கிட்டத்தட்ட, அதாவது இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இன்னைக்கே அரை நாள்லேருந்து லீவ் விட்டாங்க. இன்னையோட சேர்த்தா 9.5 நாள் லீவு. என்ன பாடு பட போகிறாங்களோ இந்த பேரண்ட்ஸ், ரொம்ப கஷ்டங்க. அதாவது இப்போ என்னன்னா, இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸை விட குழந்தைங்களுக்கு தான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா நிறைய நாள் லீவ் விட்டுருக்காங்க. சில பேரண்ட்ஸுக்கும் சந்தோஷமாக தாங்க இருக்கும். ஏன்னா ஊருக்கு போய் ரொம்ப வருஷம் ஆச்சு அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த வருஷம் குழந்தைங்களுக்கு நிறைய லீவுங்கிறதுனால சந்தோஷமாக சொந்தக்காரங்க வீட்டில் போய் நல்லா ஜாலியாக இந்த பொங்கலை என்ஜாய் பண்ணுங்கள். நாங்களும் சொந்தக்காரங்க வீட்டுக்கு தாங்க ஊருக்கு கிளம்பலான் இருக்கோம். கண்டிப்பாக நாளைக்கு கிளம்பிடுவோம். கிளம்பி ஃபுல்லாக சொந்தக்காரங்க வீட்டில் தான். என்ன அது கிராமமாக நான் போகிற இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிராமம். கிராமம்னு சொல்ல முடியாது, ஃபுல்லாக வயக்காடு தோட்டம். அந்த இடத்துல ஆடு மாடெலாம் இருக்குது எங்கள் ரிலேட்டிவ் வீட்டில். அவங்க வீட்டில் தான் வந்து ஆடு மாடோட நாங்களும் ஒரு ஆளாக சேர்ந்து பொங்கல் கொண்டாடிட்டு ஹாப்பியாக வரலான் இருக்கோம். ஏன்னா அங்கே போனால் தான் ரீல்ஸ்லாம் எடுக்க முடியும், ஜாலியாக இருக்கும். இந்த மாதிரி பொங்கல் நேரத்தில் வந்து பசுமையான இடத்துல இருந்தோம்னா மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். நம்ம ரீல்ஸ் எடுத்தாலும் நிறைய லைக்ஸு வியூஸ்லாம் போகும். அதுக்காக தான். ஓகேங்களா? நாங்கள் வந்து பொங்கலுக்கு ரெடி ஆகிட்டோம். நீங்களும் ரெடி ஆகிட்டீங்களா? ட்ரெஸ் எடுத்துட்டீங்களா? எந்த ஊருக்கு போகிறீங்க, என்ன பண்ணுறீங்கன்னு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. இந்த தை பிறந்தோன்னே எல்லாருக்குமே ஒரு நல்லது நடக்கும், எல்லாருக்குமே நல்ல ஒரு வழி பிறக்கும்னு நான் வந்து எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே advance happy Pongal. Thank you. என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா எல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Bye, thank you.